சமயம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையின் தலைவர் தனியரசு அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். சமய நேயர்களுக்கு வணக்கம்.
சார், விஜய் அவர்களுடைய மாநாடு நடந்து முடிஞ்சதுல இருந்து பலவிதமான விமர்சனங்களானது எழுதி வந்துட்டு இருக்கு. அந்த வகையில எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் அவங்க அவங்களுடைய எதிர்ப்பு கருத்துக்களை வந்து சொல்றாங்க. முக்கியமான விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாருமே சொல்லக்கூடிய பொதுவான விஷயமா பார்க்கும் பொழுது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை அங்கிள்னு சொல்லிட்டாரு, இது வந்து அரசியல் நாகரிகமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இத பத்தி உங்களுடைய பார்வை என்ன சார்?
பல கட்சி முறையமைவு இருக்கிற ஒரு நாடு நம்முடைய நாடு. அதில் ஒரு நடிகர் ஒரு அரசியல் கட்சியை துவக்கி இருக்கிறார். அது தமிழ்நாட்டில் இரண்டாவது மாநில மாநாட்டை அது நடத்துகிறது. அதில் அந்த தலைவர் பல கருத்துக்களை சொன்னார். அதில் பிரதான அரசியல் கட்சி ஆளுகிற கட்சி தலைவர் தளபதி ஸ்டாலின், நாட்டின் முதல்வர் ஸ்டாலின், அவர் குறித்து அவர் அங்கிள் என்று அழைத்தது இன்னும் ஒரு அரசியலில் முதிர்ச்சியற்ற நிலையில் ஒரு கட்சியின் தலைவராக விஜய் பக்குவப்பட்டாத நிலையில தான் அப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்தி அந்த உடல் மொழியை பயன்படுத்தி கூடியிருந்த தன்னுடைய ரசிகர்களாக இருந்து தொண்டர்களாக இவர் இப்பொழுது அவர்களை தரப்படுத்த முயற்சிக்கிற அந்த மாநாட்டில் இவரும் இன்னும் ஒரு திரையில் தோன்றுகிற ஒரு நடிகராகவே தன்னை அங்கு பிரதிபலித்திருக்கிறாருங்கிறத இப்ப நம்ம எல்லா நிலைகளிலையும் தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை தனியரசு விஜய் எப்பொழுது அரசியலுக்கு வருவதாக அந்த நகர்வுகளை நகர்த்தினாரோ அப்பொழுதிருந்தே தமிழ்நாட்டை ஒரு நடிகர் அரசியலுக்கு வந்தால் நாட்டு மக்கள் அங்கீகரிக்கக்கூடாது, ஆதரிக்கக்கூடாது, வாக்களித்து அதிகாரத்திற்கு அமர்த்தக்கூடாது, அது பிழையானது, தவறானதுன்னு நம்ம தொடர்ந்து அதற்கான காரண காரியங்களை அடுக்கி தனியரசு முதன் முதலில் விஜயை விமர்சித்ததும் தனியரசு தான். விஜய் மட்டுமல்ல, அது ரஜினியோ கமலோ, இது தமிழ்நாட்டில் அல்லது இந்தியாவில் வந்து எல்லா நடிகர்களையும் நான் கடுமையாக விமர்சித்திருக்கிறேன். அதில் விஜயும் கூர்மையாக விமர்சித்த முதல் நபர் தனியரசாக இருந்தால், இப்போ நீங்கள் பல பேர் இப்போ அந்த மாநாட்டில் அங்கிள்னு திமுக தலைவரையும் முதலமைச்சரையும் விஜய் சொன்னது மட்டும் இல்லாமல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தலைமையேற்று இருக்கிறவர் தகுதியற்றவருங்கிற அளவுலையும் பிரதான மற்ற நடிகர்களையெல்லாம் வந்து வயது முதிர்ந்த காலத்தில் நான் வர்றேன் வர்றேன்னு சொல்லிட்டு வராமல் போன மாதிரி நான் இருக்க மாட்டேன்னு சொல்றது, வந்த பிறகு பின்வாங்கியது மாதிரியான இப்போ கமலை நேரடியாகவோ மறைமுகமாகவோ குறிப்பிடாதது மாதிரி பல பேர் அவர் வந்து இப்போ சீமான தகுதி இல்லாதவர்கள், அதாவது ஒரு செத்த மாமிசத்தை சிங்க உண்ணாதுங்கிற மாதிரி எல்லாம் சொல்லி நிறைய அது எல்லா அரசியல் கட்சியிலையும் அவர் வந்து ஒரு ஒரு காயப்படுத்துகிற அளவில் விமர்சிக்கிற வகையில் நேரடியாக பெயர் சொல்லலைனாலும் மறைமுகமாக சொன்னதுனால இப்போ விஜய் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் எதிராக இருக்கார். குறிப்பா நீங்க பாஜகவையும் அதிமுகவையும் அவருடைய கூட்டாளிகள் செல்லப்பிள்ளை மாதிரி தவெகவை பார்த்தாங்க. ஆனா இந்த மாநாட்டுக்கு பிறகு பாஜகவும் அதே மாதிரி நீங்க அதிமுகவும் இதுவரை திமுக கூட விஜயை இதுவரைக்கும் நேரடியா தலைமையிலிருந்து எந்த எதிர்ப்பும் வரவே இல்லை. அதுல 1-2 அமைச்சர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள் நான் இந்த 1-2 நாட்கள் பேசுறதை பார்த்தேன். ஆனா பல பேர் இதுக்கு இரையாகி கிடக்குறாங்க. வெறும் அங்கிள்னு சொன்னதுனால திமுகவிடமிருந்து கண்டனம் வருவது அல்லது தமிழ்நாட்டில் இருக்கிற பொதுவான மூத்த அரசியல் தலைவர்களிடமிருந்து ஒரு நாகரிகமற்ற நிலையில விஜயனுடைய இந்த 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 வார்த்தை இந்த பயன்படுத்துவது
அதுதான் சார், இப்போ நீங்க சொன்ன மாதிரி திமுகவினுடைய தலைமையில இருந்தே இந்த மாதிரியான கண்டன எதிர்ப்பு, அங்கிள்னு எப்படி சொல்லலாம்னு சொல்லி ஒரு முதலமைச்சரை நீங்க எப்படி சொல்லலாம்னு சொல்லி ஆட்சியில இருக்கக்கூடிய அவர்களே வந்து இதுக்கு ஒரு கண்டனத்தை கிளப்பாத போது ஏன் மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து இதை பெருசுபடுத்துறீங்க அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கே. இது அவங்க சொல்ல சொல்லி சொல்றீங்களா அப்படின்ற ஒரு பார்வையை கூட ஏற்படுத்துது.
இல்லம்மா, அவங்கள பொறுத்த வரைக்குமா எல்லா விமர்சனங்களையும் ஏற்கிற தாங்குகிற பக்குவப்பட்ட ஒரு அரசியல் இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு. அது வந்து ஒரு கிட்டத்தட்ட 49ல துவங்கி கிட்டத்தட்ட அது ஒரு 70 ஆண்டு காலம் அது வந்து மிக வலிமையா பொதுத்தளத்தில் இயங்குறதுனால அது பேரறிஞர் அண்ணாவும் அண்ணாவுக்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தலைமையேற்று இருக்கிற முத்தமிழறிஞர் கலைஞர் துவங்கி அது இன்று தளபதி ஸ்டாலின் வரைக்கும் அது ஒரு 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 நீண்ட அரசியல் பாரம்பரியம் உள்ள ஒரு இயக்கமாக இருக்குது. அது பக்குவப்பட்ட தலைவர்களாகவும் அவங்க வந்து பயிற்சி பெற்று இருக்கிறதுனால அதை ஏற்கிறாங்க, தாங்குறாங்க. ஆனால் ஏனைய அதனுடைய விஜய் மீது அல்லது தவெக மீது, தமிழ்நாட்டு அரசியலின் மீது அக்கறை இருக்கிற ஜனநாயக சக்திகள், அரசியல் ஆர்வலர்கள், ஆய்வாளர்கள், இதை வந்து நம்ம பத்திரிகையாளர்கள், நம்ம ஊடகத்தில் நம்ம விவாதிக்கிறோம். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு தமிழ்நாட்டில் இதுவரை இருந்து வந்த ஒரு மரபு, இப்போ அங்கிள் அப்படிங்கிறதோ அல்லது இன்னொரு மம்மிங்கிறதோ ஒரு டாடிங்கிறதோ அல்லது வேறு வகையான இந்த வார்த்தைகளை ஒரு இரண்டாவது மூன்றாவது நிலையில் இருக்கிற நிர்வாகிகள் பயன்படுத்தி இருந்தால் நமக்கு ஒன்றும் அதில் மாற்று கருத்து இல்லை, அது பல பேர் இப்படி பயன்படுத்துவாங்க. ஆனால் நீங்கள் ஒரு பிரதான கட்சியினுடைய தலைவர், ஒரு நீண்ட கலைத்துறையில திரைத்துறையில ஒரு ஒரு உயர்ந்த நிலையில உங்களை உயர்வா இந்த சமூகம் பார்க்கிற நிலையில ஒரு செலிபிரிட்டிஸா இருக்கிற நீங்க ஒரு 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 பெரிய அளவில் புகழ்பெற்ற மனிதராக இருக்கிற இடத்துல நீங்களே இந்த நாட்டுக்கு இப்படி ஒரு பக்குவமற்ற முதிர்ச்சியற்ற நிலையில அரசியல் மேடையில நீங்க இப்படி பதிவு பண்ணதுதான் கண்டனத்துக்குரியது. அது வந்து நீங்க தவிர்த்திருக்கணும், இனிமேல் வருங்காலத்திலேயாவது விஜய் தவிர்த்திருக்கணும்னு பார்க்கணும். அது மட்டும் இல்லாம அந்த மாநாட்டுல அந்த விஜயினுடைய அந்த உடல் மொழியும் அந்த பேச்சும் வந்து ஒரு அமைதியின்மையை பார்த்தோம், ஒரு பதட்டத்தை பார்த்தோம். அதுல ஒரு நிதானமா தன்னுடைய கருத்துக்களை, தன்னுடைய கட்சியின் நோக்கத்தை, தன்னுடைய கொள்கைகளை, தன்னுடைய லட்சியங்களை தொண்டர்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் கடத்துவதற்கான அதுல அந்த எந்த ஒழுங்கும் அவருடைய பேச்சில் இல்லை, அவர் உடலில் இல்லை. அப்ப நம்ம இதையெல்லாம் நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன். அதாவது நீங்க வந்து ஒரு 2 நிமிடம் 3 நிமிடம் தான் உங்களால பேச முடியுது, அதுவும் பிறர் யாராவது எழுதி கொடுக்கறது தான் நீங்க பேசுறீங்க. நீங்க சொந்தமா சிந்தித்து இந்த கட்சி குறித்தோ நாட்டு மக்கள் குறித்தோ உலகம் குறித்தோ உங்களுடைய பார்வை என்ன அல்லது மனிதன்னா யாரு, மனிதனுக்கு ஏன் அரசியல் தேவைப்படுகிறது, அரசியல் தேவைப்படுகிற இந்த மனிதன் நான் எந்த நாட்டுக்கு அரசியல் செய்கிறேன், இந்தியாவுக்கு எந்த மாநிலத்தில் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறேன், தமிழ்நாட்டில், தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழல் என்ன, இதையெல்லாம் நீங்க குறைந்தபட்சம் ஒரு அங்கன்வாடி குழந்தை எல்கேஜி யூகேஜி மாதிரியே நீங்க இன்னும் இருக்கிறீங்க அப்படின்னு தனியரசு சொன்னேன். அதைத்தான் நீங்க எடப்பாடியார் கூட வெறும் 1.5 வயது குழந்தையாக இருக்கிற tamilaga vetri kazhagam Vijay அதிமுகவினுடைய வரலாறு தெரியாது அப்படின்னு விமர்சிக்கிறார். இதை நான் எத்தனை ஆண்டுகள், நான் ஆண்டு கணக்குல நான் பேசுகிறதா தான் இப்பொழுது எடப்பாடி பேசுகிறார்.
சார், இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவை வந்து அவர் விமர்சித்தாருன்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா?
இப்பொழுது
அதாவது தகுதியற்றவர்ன்ற அளவுக்கு விமர்சிக்கிறாருன்றத நீங்க சொல்லியிருந்தீங்க. அப்படி பாத்தீங்கன்னா அது அவருடைய கருத்து தானே. அந்த கருத்தை அவர் முன்வைக்கிறாரு. அவருடைய நோக்கம் என்னவாக இருந்தாலும் தன்னுடைய கருத்துக்கு அதை முன்வைக்கிறாரு. அதை ஏன் தவறுன்னு சொல்றீங்க?
இல்லம்மா, அதுல என்னன்னா, இப்ப நீங்க ஒரு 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 அரசியல் கட்சியினுடைய தலைவர் தொண்டர்களுக்கு ஏன் பூடகமா சொல்லணும்? அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவரால, புரட்சி தலைவர் அம்மாவால அது வந்து வலிமையா கட்டி அமைக்கப்பட்டு அது பெரிய அளவில் வெற்றிகளை குவித்து வந்தது. இப்பொழுது அவர் பொறுப்பேற்று இருக்கிற அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் எந்த அளவுக்கு பலகீனமானவர், எதிலெல்லாம் தோல்வியை தழுவி இருக்கிறார், எதன் காரணமாக தோல்வியை தழுவிக்கிறார், நீங்க எந்த விளக்கத்தையும் சொல்லலை. புரட்சி தலைவரும் புரட்சி தலைவர் அம்மா இருந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வலிமையானது அப்படின்னு நீங்க அதை நிறுவ முயற்சிக்கிறீங்க. ஆனா இப்பொழுது அதிமுகவுக்கு தலைமையேற்றிருப்பவர்களை பற்றி ஒரு தாழ்வா, இப்ப எந்த வலிமையற்ற யாரிடம் அந்த கட்சி இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அதை பலகீனப்படுத்த பார்க்கிறார். அப்ப நீங்க நாட்டு மக்களுக்கு உண்மையை வெளிப்படையா பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தயக்கம்? ஏன்
பலவீன விஜய் அவர்கள் பேசுறதுனால மட்டுமே அந்த கட்சி பலவீனம் அடைஞ்சிருச்சுன்னு நம்புறீங்களா சார்? ஏன்னா கடந்த 10 ஆண்டுகளாக தேர்தலில் வந்து தோல்வி அடைஞ்சிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி பல விமர்சனங்கள் வருது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேல பல விஷயங்கள் சொன்னாங்க. 10 தோல்வி எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு தான் வந்து விமர்சனங்கள் வந்து அப்ப எல்லாம் பலவீனப்படுத்தல. ஆனா விஜய் அவர்கள் சொன்ன உடனே அதை வந்து பலவீனப்படுத்துறாரு அப்படின்னு எடுத்துக்கிறது எப்படி, இது எப்படி நியாயமா இருக்கும்?
இவ்வளவு காலமா மற்றவங்க அரசியல் எதிரிகள் வந்து ஏன் அதிமுகவை எடப்பாடியை பயன்படுத்துனாங்க, அப்படிப்பட்ட சொல்லாடலை பயன்படுத்துனாங்க, விமர்சனம் வச்சாங்க, தனியரசை வச்சிருக்கீங்க. ஆனா நீங்க வந்து அதிமுகவின் செல்லப்பிள்ளை, அதிமுக எடப்பாடி தலைமையும் தமிழக வெற்றி கழகம் விஜய் தலைமையும் தேர்தலில் இணைந்து பணியாற்ற போறாங்க அப்படின்னுங்கிற செய்தி இன்னைக்கு வரைக்கும் இருந்துச்சு. என்னைக்கு வரைக்கும்? இந்த ஆகஸ்ட் 21 மாநாடு வரைக்கும் இருந்துச்சு. இந்த மாநாட்டில் இந்த கருத்தை விஜய் பதிவு பண்ண பிறகுதான் எடப்பாடியார் அந்த நிமிடமே அன்று தேர்தல் பரப்புரையிலேயே விஜயை கண்டிக்கிறாரு, தவெகவை கண்டிக்கிறாரு. அதை ஒட்டி அதிமுக இருக்கிற முன்னணி நிர்வாகிகள் எல்லாம் கண்டிக்கிறாங்க. அவருடைய தொலைக்காட்சி, அதிமுகவுடைய அதிகாரப்பூர்வ தொலைக்காட்சியில இதுவரைக்கும் யாரையும் இவ்வளவு கூர்மையா விமர்சித்து கண்டிச்சதில்லை. அந்த அளவுக்கு இன்னைக்கு விஜயை தமிழக வெற்றி கழகத்தை கண்டிக்கிறாங்க. அது மாதிரி நாம் தமிழர் கடுமையா இன்னைக்கு விஜயை பத்தி பேசுறாங்க. பாஜகவில் அண்ணாமலையோ நயினாரோ தமிழிசை அக்காவோ பல பேர் இன்னைக்கு விஜயெல்லாம் செல்ல குழந்தையாக கொஞ்சம் மகிழ்ந்தாங்க. நேற்று மாநாட்டில் அறிவிச்ச பிறகு ஒட்டுமொத்தமாக இருக்கிற எல்லா அரசியல் கட்சிகளும் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு விஜய்க்கு எதிராக போகுது. அப்ப நீங்க அதுல முதல்வரை நீங்க எப்படி அப்படி தாழ்வா அங்கிள்னு சொல்லி ஒரு ஒரு அறைகோல் விடுக்கிறீல்ல, அப்ப அல்லது காயப்படுத்துறீல்ல, அதனால அதையும் இணைச்சிக்கிட்டு விஜயை ஏற்கனவே தண்டிக்க விரும்பியவர்கள், விமர்சிக்க விரும்பியவர்கள் முதலமைச்சரையே அங்கிள்னு சொல்ற அளவுக்கு ஒரு ஒரு முதிர்ச்சியற்ற பக்குவப்படாத ஒரு ஆளுமையா இருக்கக்கூடிய பக்குவப்படாத தலைவனா விஜய் இருக்கிறதுனால அவருடைய விமர்சனத்தின் பல்வேறு அடுக்கு நிலைகள்ல கூடுதலா முதல்வருடைய இந்த அங்கிள் விமர்சனத்தையும் இணைச்சிக்கிட்டாங்க, அவ்வளவுதான். அதனால
இப்ப அப்பா அப்படின்ற மாதிரி முதலமைச்சரை வந்து சொல்லி இருந்தாங்க. முதலமைச்சருமே வந்து அப்பாவாக நான் வந்து சொல்றேன் அப்படின்ற மாதிரிலாம் காணொலி வந்து வெளியிட்டு இருந்தாங்க. அந்த அப்பான்ற அந்த ஒரு விஷயத்த வந்து விஜய் உடைக்கிற மாதிரி அங்கிள்னு சொல்லிட்டாருன்றதுனாலதான் இவ்வளவு கோவமா?
இல்லம்மா, நீங்க அப்பாவுன்னு அவர் விரும்புறாரு. எங்க புரட்சி தலைவி அம்மாவை வந்து எல்லாரும் அம்மாவுன்னு தான் அழைச்சாங்க. ஜெயலலிதான்னு யாரும் சொல்லலை, அல்லது வேறு வகையான வார்த்தைகளை நான் யாரும் பயன்படுத்தலை. அம்மான்னு அவங்க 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 அதுக்கான சூழல், அதுக்கான திட்டங்களை தந்தாங்க. கட்சியினர் அம்மான்னு அழைக்க துவக்குனாங்க, நாட்டு மக்கள் அம்மான்னு அழைக்க துவக்குனாங்க. அது அரசு நிறுவனங்கள் வரைக்கும் அம்மான்னா இன்னைக்கு உலகத்திலேயே புரட்சி தலைவி அம்மா தான். அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு இப்ப பக்குவப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு, முதலமைச்சர் அப்பாவாக இருந்து, ஏன்னா அவர் ஒரு ஒரு நீண்ட ஒரு ஒரு முதிர்ந்த அரசியலாளர், அவர் ஆட்சித்துறை தலைவராக இருக்காரு, பல சமூக நல திட்டங்களை தர்றாரு, காலை உணவு திட்டத்தை கொண்டு வர்றாரு, பல்வேறு வீடு தேடி மருத்துவத்தை கொண்டு வர்றாரு. அப்படி அந்த திட்டத்தின் நோக்கம் ஏழை எளிய உழைக்கும் மக்களுக்கு அது வந்து ஒரு குடும்பத்தில் ஒரு உறவாக தன்னை கருதி இந்த ஆட்சியை நான் நடத்துறேன், ஆகவே நீங்க என்னை வந்து அப்பான்னு அழைத்தால் இன்னும் எனக்கு முதல்வர் என்கின்ற அழைப்பை விட, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்கிற அழைப்பை விட அப்பாங்கிற வார்த்தை எனக்கு இன்னும் கூடுதலாக ஆறுதலை தரும், மனநிறைவை தரும்னு அந்த ஒரு பாசிட்டிவ் எனர்ஜிக்காக சொல்றார். ஒரு நேர்மறையான ஒரு அந்த ஒரு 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 உருக்கமான குடும்ப உறவுக்கான வார்த்தையை பயன்படுத்தும்படி அவர் விரும்புறாரு. அதெல்லாம் அந்த கட்சியினரை இன்னும் அதை பயன்படுத்தும்.
ஏன் அங்கிளும் குடும்ப ஒரு உறுப்பினர்ல ஒரு இதுதானே சார், அதை பயன்படுத்துறதுல என்ன தவறு இருக்கு அப்படின்றத எழுப்புறாங்க.
அப்படின்னா அவரே அப்ப முதல்வரோ அல்லது வேறு யாராவது ஒரு அரசியல் கட்சி தலைவர், இப்ப நம்ம பிரதம அமைச்சர் மோடியா இருக்காரு, உள்துறை அமைச்சர் அமித்ஷா இருக்காங்கன்னா, அல்லது எடப்பாடி ஐயா இருக்காங்கன்னா அவங்க சொல்லணும், என்னை சித்தப்பான்னு, என்ன அங்கிள்னு நீங்க அழைத்தால் எனக்கு நான் நிறைவடைவேன்னு சொன்னாங்கன்னா நீங்க அங்கே அதை பண்ணலாம். ஆனா நீங்க அங்கிள்னு நீங்க இதுவரைக்கும் யாருமே பயன்படுத்தாத ஒரு வார்த்தையை ஒரு அரசியல் கட்சி தலைவரை, நாட்டின் முதலமைச்சரை அங்கிள்ங்கிறீங்க. அதே மாதிரி நீங்க மோடி ஐயாவையும் அங்கிள்ம்பீங்க, அமித்ஷா ஐயாவும் அங்கிள்ம்பீங்க, அப்புறம் இன்னும் சோனியா அம்மாவை நீங்க மம்மிம்பீங்க. மம்மி கேட்கலையா, மம்மி கேட்கலையான்னா நீங்க என்ன அரசியல் கட்சி தலைவருடைய
சரி சார், இப்போ இது வந்து நாகரிகமற்றது, அரசியல்ல நாகரிகமே இல்லாத ஒரு விஷயம்னு சொல்றீங்க. ஆனா இப்போ தவெகவுக்கு அவங்க கொடுக்காத ஒரு விளக்கத்தை வந்து பல பேர் இப்ப கொடுத்துட்டு இருக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகம்க்கு டீல வந்து த்ரிஷாவினுடைய பெயர், கேனா கீர்த்தி சுரேஷினுடைய பெயர்லாம் வந்து சொல்றாங்க. அதை திமுக நிர்வாகிகளுமே வந்து மேடையிலேயே அதெல்லாம் குறிப்பிடுறாங்க. அப்ப அது எந்த வகையில அரசியல் நாகரிகம் சார்?
அல்லம்மா, அது தளபதி சொன்னாராங்கிறதான் பிரச்சனை. உதயநிதி சொன்னாரா?
உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ ஸ்டாலின் அவர்களோ சொல்லல சார், ஆனா மத்தவர்கள் எல்லாம் சொல்றாங்களே.
ஆமாமா, இப்பவும் நான் சொல்றேன், தமிழக வெற்றி கழகத்துல நீங்க அதுல இருக்கிற 3வது கட்ட 4வது கட்ட தலைவர்கள் இருக்காங்க, அங்க இருக்கிற பேச்சாளர்கள் இருக்காங்க. இப்ப நீங்க அதுல வீர விக்னேஸ்வரன் இருக்காரு, லயோலா மணி இருக்காரு, மற்ற தலைவர்கள் நிறைய அதுல 2வது 3வது கட்ட பேச்சாளர்கள் இருக்கிறதா பாக்குறோம். நம்ம பேச்சாளர்கள் இருக்காங்க, அதிகாரபூர்வமா வர்றாங்க. இன்னும் சொல்ல போனா புஷியானந்த் கூட சொல்லி தரலாம். ஆனா நீ ஒரு தலைவரே, இப்ப நீ ஒரு கட்சியினுடைய அவரு தான் தலைவர், நாடே உலகமே லைவ் போயிட்டு இருக்கு. அப்ப நீங்க நாட்டு மக்களுக்கு, குறிப்பா இளைஞர்கள் மாணவர்கள் அங்க வந்து உங்களை நம்பி குழுமி இருக்காங்க. வெள்ளித்திரையில நிழலை பார்த்து உங்களுக்காக டிக்கெட் 500 ரூபா 1000 ரூபா தந்து உங்களை வெறும் வெள்ளித்திரையில் பார்ப்பதற்கே அலையலையாய் இரவு நள்ளிரவுல எல்லாம் வந்து திரையரங்களை காத்திருந்த அந்த கூட்டம், இந்த தமிழ்நாட்டினுடைய மூடர் கூட்டம், இந்த நடிகர்களை நாடால அழைத்து வருகிற இந்த ஒரு ஒரு அவமானகரமான மோசமான மக்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. அந்த மக்கள் இப்பொழுது உங்களை நேரில் பார்க்கறதுக்கு ஒரு மாநாடு நீங்க ஏற்பாடு செய்கிறீங்க, மதுரைக்கு வர்றாங்க. அப்ப கட்டணம் இல்லாமல் 500 ரூபா 1000 ரூபா டிக்கெட் கொடுத்து நிழல்ல பார்த்த ஒரு மனிதர், நம்ம நடிகர், இப்பொழுது தலைவனா காசு வாங்காம நம்ம போனா நேரில் பார்க்கலான்னு தான் அந்த கூட்டம் வருது. அப்ப அந்த கூட்டத்துக்கிட்ட நீங்க ஒரு அரசியல் பக்குவமான கருத்தை சொல்லி அவர்களை இப்ப புரட்சி தலைவரை போல, புரட்சி தலைவர் அம்மாவை போல, பேரறிஞர் அண்ணாவை போல, நடிகவேல் எம்.ஆர். ராதாவையாவை போல, நீங்க என்ன கேங்கிற சொல்ற கலைவாணரை போல எத்தனையோ நடிகர்கள் சமூகத்துக்கான கருத்துக்களை சொன்னாங்க. திரைப்பட பாடலாசிரியர்கள் நீங்க நம்ம கவிஞரையாவை போல, அதாவது பட்டுக்கோட்டையாரை போல, நீங்க உடுமலை நாராயணகவியை போல திரைத்துறையில இந்த சமூகத்திற்கு எத்தனையோ பேர் கடமையாற்றினாங்க.
இப்போ பெரியார் அவர்கள் இருக்கட்டும்.
பெரியார் அவர்களா இருக்கட்டும், இல்ல கலைஞர் அவர்களா இருக்கட்டும், பல கொள்கைகளை வந்து இப்போ திராவிடத்தை பொறுத்த வரைக்கும் திராவிட கொள்கைகள் இதெல்லாம் இருக்கு. தமிழ் தேசியத்துல தமிழ் தேசிய கொள்கைகள் இருக்கு. இப்போ இவங்க வந்து இவங்க இரண்டு எதையுமே வந்து கொள்கைகளா வந்து எடுத்திருக்கிறாங்க. இரண்டுமே அவங்களுடைய கண்கள்னு சொல்றாங்க. இப்ப விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவரை ஒரு அரசியல்வாதியா நம்ம எடுத்துக்கணுமா, இல்ல சீர்திருத்தவாதியாக எடுக்கணுமா? இப்ப திருமாவளவன் அவர்கள் எஜுகேட் அஜிடேட் ஆர்கனைஸ்ன்னு சொல்றாரு. விஜய் அவர்கள் அந்த மாதிரி எல்லாம் எதுவும் சொல்லல. நான் வந்து மக்களை வந்து கற்பிக்க வரேன்லாம் சொல்லல. அப்படி இருக்கும்போது அவருக்கு அவருடைய தொண்டர்கள் எந்த மாதிரி அவர் பேசணும்னு விரும்புறாரோ அதை அந்த மாதிரி பேசுறாருன்னு இதை எடுத்துக்கிறத விட்டுட்டு ஏன் அவர் இதை பேசல அதை பேசலன்னு அவர் என்ன பேசணும்னு ஏன் இவ்வளவு எதிர்பார்ப்புகள் வருது?
இல்லம்மா, ஒரு அரசியல்ல தகுதியற்ற ஒருவர் அரசியலுக்கு தகுதியானவரை போல ஒரு தோற்றத்தை தந்து வருகிறார். நாட்டு மக்கள் அரசியல் அறியாமையின் காரணமாக தமிழ்நாட்டு மக்கள் அந்த கருத்தையும் அந்த அவருடைய பேச்சையும் கவர்ந்து கவனிக்கிறார்கள், சில பேர் ஆதரிக்கிறார்கள். அப்ப நீங்க அதை வந்து அது வந்து பிழையானதுன்னு அம்பலப்படுத்த வேண்டியது ஜனநாயகத்துல ஜனநாயக சக்தியில இருக்கிற தனியரசை போன்றவர்களுக்கு அல்லது இன்ன பல அரசியல் ஆய்வாளர்களுக்கு நாட்டில் இந்த மாதிரி மடைமாற்றப்படுகிற இந்த அரசியலிருந்து மக்களை மீட்பதற்கு ஜனநாயகத்தில் நம்ம வேற என்ன கருவி இருக்கு, என்ன வழி இருக்கு? ஆகவே நாங்கள் வந்து இதை வந்து கண்டிக்கிறோம், விமர்சிக்கிறோம், திருந்த வேண்டும் என்று அறைகூவல் விடுக்கிறோம். இப்போ இதுல வந்து ஒரு அரசியல்வாதியாகவோ ஒரு நடிகராகவோ, நடிகராக வேணா நீங்க வெற்றி பெற்று இருக்கலாம், ஓரளவு கணிசமா புகழ் சேர்ந்திருக்கிறது, பணம் சேர்ந்திருக்கிறது. அரசியலில் நீங்க நாட்டு மக்கள்ல இன்னும் ஒரு விழுக்காடு கூட கற்றுக்கொண்டு நாட்டு மக்களுக்கு அரசியலை அரசியலை விதைக்காத அல்லது விதைக்க விரும்பாத அந்த வேட்கையே இல்லாத நிலையில விஜய் இருக்கிறத தான் நாங்கள் ஒட்டுமொத்தமா தமிழ்நாடு இந்தியாவே சொல்லுது. யாராவது ஒருவர் ஒரு அரசியல் கட்சியினுடைய ஆய்வாளர் அல்லது ஒரு அரசியல் திறனாய்வாளர்கள் யாராவது ஒரு விஜயினுடைய இந்த நடவடிக்கைகளை பாராட்டி வரவேற்றிருக்காங்களாமா? அது மட்டும் இல்லைம்மா, நான் சொன்ன எங்க ஐயநாதன் ஐயாட்டெல்லாம் அவரே என்ன கூட விவாதத்துல பிழையானதுன்னு சொன்னாரு, அவரை முதிர்ச்சி உள்ளவர்னு சொன்னார். சில பேர் அவரை புகழ்ந்தவங்களாம் ஆரம்பத்தில் இருந்தாங்க. ஆனா நான் மட்டும்தான் உறுதியா அவரை எதிர்த்த, பக்குவம் இல்லாத நிலையில, முதிர்ச்சி இல்லாத நிலைமையில, அவரால் தொடர்ந்து பேச முடியாத நிலையில, எந்த கருத்தையும் எந்த கொள்கையும் உள்வாங்கி அதை வெளிப்படுத்துகிற ஆற்றலோ பக்குவமோ அந்த விருப்பமோ இல்லாத செயற்கையாக யாராலோ ஏவப்பட்ட ஒரு கருவி. இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டு தத்துவத்துக்கு எதிரான தமிழ் தேசிய கருத்தோ அல்லது திராவிட கருத்தியலோ பகுத்தறிவு கருத்தியலோ சுதந்திரமோ ஜனநாயகமோ மக்களாட்சி கருத்துக்களையோ சாதி சமூகத்துக்கான கருத்துக்களையோ இவர் ஆதரித்து அல்லது எதிர்த்து இதுவரைக்கும் எங்கேயும் வினையாற்றியதில்லை. அந்த புரிதல் இல்லை. அவரோட இடதும் வலதுமாக இருக்கிற பொதுச் செயலாளர் புசியானதிலிருந்து ஆதவர்ஜுனா வரைக்கும் இருக்கிற எல்லாருமே அரசியலில் ஒரு வெறும் எல்கேஜி யூகேஜிங்கிற அந்த நர்சரிக்கான கல்வி கூட கற்காத அளவுக்கு தான் இவங்க அரசியலில் பக்குவம் பயிற்சி இல்லாத முதிர்ச்சியற்றவர்கள் தான் சூழ்ந்திருக்கிறாங்க. ஐயநாதனாவை போல எங்க ஜெகதீஸ்வரன் ஐயாவை போலவெல்லாம் கூட போனாங்க கொஞ்ச நாள். ஒரு சில கூட்டங்களிலேயே இவர்கள் வெளியேறிவிட்டார்கள் அல்லது வெளியேற்றப்பட்டு விட்டார்கள்.
சார், இப்ப நடிகர்கள் வந்து அரசியல் வர்றதை நான் விரும்பல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
அவங்க
ஒரு நடிகர் வந்து ஒரு பொறுப்புக்கு ஒரு ஆளும் பொறுப்புக்கு வந்து வர்றது வந்து பெரிய விருப்பம் இல்லாததுனால எதிர்க்கிறீங்களா?
அல்லவா இப்ப இந்த நடிகர்களாலமா உண்மையிலேயே இவர்கள் வந்து நடித்தே பழக்கப்பட்டு விட்டார்கள். நடிப்புனா என்ன? பொய், உண்மைக்கு மாறானது. அப்ப இந்த நடிகர்கள் உண்மைக்கு மாறாகவே தோன்றி அப்படியே வளர்த்தெடுக்கப்பட்டவர் இவர்களெல்லாம். கிட்டத்தட்ட இவர்களெல்லாம் கருவிலிருந்தே நடிப்பின் மீது அந்த பொய்யில் இவர்களுக்கு புகழ் கிடைக்கிறது, அந்த பொய்யில் இவர்களுக்கு பணம் கிடைக்கிறது. இவர்கள் யாரோடும் தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டியதில்லை. ஆனா உலகத்தில் இருக்கிற எல்லா வகையான இன்பங்களும் இவர்களை தேடி வரும்.
ஆனா யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம், யார் வேணாலும் ஒரு பெரிய பொறுப்புல இருக்கலாம். அரசியல்வாதிகளும் நடிகர்கள் யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம்ன்றது ஒரு ஜனநாயகம் தானே சார். அதையே வந்து அவங்க நடிக்கிறாங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அவங்களையே இந்த அளவுக்கு புறக்கணிக்கணும்?
அப்ப அவன் சினிமாவில் நடிச்சா பரவாயில்ல, நீங்க ஏன் ரியல் லைஃப்ல நடிக்கிறீங்க? அப்ப நடிப்பு என்றாலே பொய், ஒப்பனை என்றாலே உண்மைக்கு மாறானது. இதை முதல்ல மனிதர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பா இந்த தமிழ்நாட்டினுடைய மூடர்கள் கூட்டம் புரிந்துக்கணும். தமிழ்நாட்டு மக்கள் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக அடிமைப்பட்டு கிடந்த இந்த தாய் தமிழ் சமூகம், கல்லும் மண்ணும் தோன்றுவதற்கு இணையாக தோன்றிய இந்த மூத்த குடி தமிழ் சமூகம், இப்படி திரையரங்குகளில் நடிகர்களை நடிகைகளை நாடாள அனுமதிப்பது, அவர்களை ஆராதிப்பது, அவர்களுக்காக உயிரை தருவது, கோயில் கட்டுவது, இந்த அவமான உலகத்தில் எங்கம்மா இருக்கு?
உலகத்தில் 200 நாடு இருக்கு. ஒரு இடத்துலயாவது ஒரு வார்டு மெம்பராவது யாராவது வெற்றி பெற்று இருக்காங்களா நடிகர்கள்? பக்கத்துல கேரளா இருக்கு, ஆந்திரா இருக்கு, கர்நாடகா இருக்கு, யாராவது இருக்காங்களா? ஆந்திராவில் கூட இந்த பவன் கல்யாணே அப்படி நான் கடுமையாக விமர்சித்தது தனியரசு தான். என்டிஆர் ஐயாவா இருந்தா கூட அவர்களெல்லாம் கூட ஒரு பக்குவப்பட்ட நிலையில வயது முதிர்ந்த காலத்துல வந்து இயன்ற அளவு அரசியல்வாதிகளுக்கு பழகி அந்த அரசியலை பின்பற்றினார்கள், திட்டங்களை தந்தார்கள், நாட்டு மக்கள் ஏற்றுக்கொண்டோம். ஆனா இப்ப பக்குவப்படாத இந்த புதிய தலைமுறையிலையும் விஜய் மாதிரியான நடிகர்களோ அல்லது ரஜினி மாதிரியோ அல்லது வேற யார் வந்தாலும் நம்ம எதிர்த்தோம். அதுலதான் இப்ப விஜயும் எதிர்க்கிறோம். அப்ப விஜய் ஏன் எதிர்க்கிறோம்னா, விஜயிடம் உண்மை இல்லை. திரைகளை நடிப்பதை போலவே இவர்கள் பொதுக்கூட்டத்துல மாநாட்டில நடிக்கிறாங்க. நீங்க மாநாடு எவ்வளவு நேரம் நடந்துச்சு, யார் பேசுனா? ஒருவருமே பேசலாமா? மொத்தமா ஒரு 35 நிமிஷம் பேசுனாரு. 5 நிமிஷம் அந்த நெல்லு விதை ராஜா தளபதி கதை போச்சு. அப்புறம் சிங்கம் அது எப்படி இருக்கும்னு ஒரு 5 நிமிஷம் போச்சு. 25 நிமிஷத்துல எழுதி கொடுத்ததுல ஒரு 5-10 நிமிஷம் போச்சு. அப்புறம் அவர் ஏதோ பாவம் உணர்ச்சி வசப்பட்டு அங்கிள் அப்படிங்கிறதுல, அப்புறம் ஏதோ ஒன்றிய அரசு பாஜக, அப்புறம் என்னது பாசிசம் பாயாசம் போய் இப்ப பாய்சன், அப்படி ஒரு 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 நிதானமற்ற நிலையில விஜய் பேசுறத பாக்குறோம். அப்ப அவரிடம் பக்குவப்பட்ட உரையாடல்களுக்கு அங்க யாருமே இல்லை, நட்பு வட்டாரத்தில் இல்லை. அவருடைய முன்னாள் தளபதி செல்வகுமார் கூட இப்ப சமீபத்தில் ஒரு ஊடகவியலாளர் சந்திப்புல பார்த்தேன். பாவம் அவரு ரொம்ப கடுமையா மனம் நொந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தியிருந்தாரு, பார்த்தேன். அதுல விஜய அல்லது விஜயனுடைய இந்த சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் கடுமையா கண்டிச்சு பேசினாரு, பார்த்தேன். அப்ப விஜய் வந்து யாரையும் அருகாமையில யாரோடும் பழகிறதே இல்லைம்மா. குடும்ப உறுப்பினரோட பழகம் இல்லை, அவங்க அப்பாவோடய நெருக்கமான உறவு இல்லை, அவங்க அம்மாவோட உறவு இல்லை, அப்ப குடும்ப உறுப்பினர்கள் இல்லை. அப்படி நீங்க சொன்ன மாதிரி அவர் நடிகைகளோடு பொருத்தி மூன்றாவது தளத்தில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் விமர்சிக்கிறாங்கன்னா தனியரசு அப்படி விமர்சிக்க முடியாது. நான் ஏதாவது விஜயனுடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து தனியரசுவோ தனியரசை போன்ற மற்ற தமிழ்நாட்டினுடைய ஆளுமைகள் நாங்கள் யாராவது விமர்சித்திருக்கிறோமா? இல்லவே இல்லை. அல்லது நீங்க திரைப்படத்திலிருந்து வர்றீங்கன்னா நாங்கள் வந்து எல்லாரையும் நாங்கள் நிராகரிக்கல. பாரதி ராஜா ஐயாவை நாங்கள் வைரமுத்துவை கொண்டாடுறோம். ஏன்னா எங்கள் தமிழ் தேசிய தளத்தில் வந்து அவங்க நிற்கிறாங்க. சீமானையே நாங்கள் ஆரம்பத்தில் அப்படித்தான் பார்த்தோம். அவங்க கருத்தியல் ரீதியாவது மாற்றி இப்பொழுது களத்தில் இயங்குறதுனால அங்கீகரிக்கிறோம், அமீரை அங்கீகரிக்கிறோம். நாங்கள் யாரு திரைத்துறையிலிருந்து வந்த எல்லாத்தையும் நாங்கள் எங்கள் மணிவண்ணன் ஐயா மிகச்சிறந்த பகுத்தறிவாளர், எங்கள் சத்யராஜ் ஐயா இருக்காரு, இவங்களெல்லாம் நாங்கள் வந்து ஆனால் அவர்களே கூட தலைவனாக வந்து நான் முதலமைச்சராக வர்றேன்னு சொல்லவே இல்லை. நாட்டு மக்களுக்கு கருத்தை சொன்னாங்க, போராடுற மக்கள் கூட களத்தில் நின்னாங்க.
முதலமைச்சரா வரேன்னு சொன்னதுதான் இங்க பிரச்சனையா சார்?
ஆமாமா, நான் ரஜினி வராத போது வரக்கூடாதுன்னு வர்றேன்னு சொன்ன போது இந்தியாவில் இருக்கிற எல்லாரும் அவரை போய் பெரிய பள்ளங்களை தூக்கிட்டு வருவதற்கு மணிமகுடத்தோடு அங்கே போய் குழுமி இருந்த பொழுது மிக கடுமையாக கண்டிச்சு அரசியலுக்கு வரக்கூடாது, ரஜினி தகுதியற்றவர்னு சொன்னது தனியரசு. ரஜினி வரல, ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ வரைக்கும் நான் ரஜினி பாராட்டி பேசிட்டு இருக்கேன். விஜய் வரக்கூடாதுன்னு சொன்னா வந்துட்டாரு. வந்ததுக்கு பிற்பாடு பக்குவப்பட்ட நிலையிலாவது நாட்டு மக்களோடு களத்தில் இறங்கி ஏழை எளிய உழைக்கும் மக்களின் கண்ணீரை துடைக்க பொய் உண்மை, அதாவது இந்த பொய்யான வேடத்தை எல்லாம் கலைத்து விட்டு சாதாரணமாக வரணும். இப்போ நீங்கள் எதுக்கு அரசியல் வந்து இப்போ சில நாள்லயே உங்களுக்கு எதுக்கு ஒய்பிலி பாதுகாப்பு, உங்களுக்கு எதுக்கு 3000 போலீஸு, உங்களுக்கு எதுக்கு 500 பவுன்சர்? இப்போ நீங்கள் வந்து படத்தில் என்ன நினைக்கிறீங்க? ஒரே ஆள் இராணுவத்தை தோக்கடிக்கிறீங்க, நாட்டை கைப்பற்றுறீங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ரவுடிகளையும் ஒரே நாளில் ஒழிக்கிறீங்க, வேற எலி எலி இப்போ டீ மாஸ்டராக இருக்கிறீங்க, புரோட்டா மாஸ்டராக இருக்கிறீங்க, காய்கறி மூட்டை தூக்குறீங்க, சந்தையில் மூட்டை தூக்குறலாம் நடிக்கிறீங்க. ஏன் உண்மையில மட்டும் நீங்கள் எப்படி இப்போ மகாராஜாவானீங்க? உண்மையிலேயே நீங்கள் வந்து இப்போ நீங்கள் மாநாட்டுக்கு வரும்போது எளிய முறையில் வர வேண்டியது, பஸ்ஸில் வரலாம், ஒரு மாட்டு வண்டியில் வரலாம், மக்களோட வந்து எளிய மக்களோட கலந்து அமருங்க. எதுக்கு கேரவன் எதுக்கு உங்களுக்கு? லட்சக்கணக்கான பேர் உங்களை முதலமைச்சராகிறதுக்கு வாக்கு போடுறவங்க வெயிலில் கருகி மயங்கிற நிலையிலையும் உங்களுக்காக கோஷம் போட்டுட்டு நிற்கிறான். 24 மணி நேரம் உங்களை காத்திருக்கு. நீங்கள் அப்படியே ஒரு நிமிஷம் ஏசியிலிருந்து கதவை திறந்த உடனே ஓடி வந்து மேடையில் இருக்கிற ஏசிக்குள்ளே நின்றுட்டு நீங்கள் அந்த ஒரு 300 மீட்டர் நடந்து வர்றதுக்குள்ள அவ்வளோ பவுன்சர் பாதுகாப்பு. அது தமிழ்நாட்டு பாதுகாவலர் கூட இல்லை, வடநாட்டுக்காரர். பெரிய சிங்கிகளையெல்லாம் எதுக்கு அழைச்சிட்டு வர்றீங்க? அப்போ நீங்கள் பெரிய படத்தில் என்ன சொன்னீங்க? பெரிய மாவீரன் ஏழைகள்னு சொன்னீங்க. அது மட்டுமா சொன்னார்? மேடையில் சொல்றாருமா, நான் உங்களுக்கெல்லாம் தாய் மாமன்னு சொல்றாரு. ஒவ்வொரு வீட்லையும் நான் தாய் மாமன். தாய் மாமன்னா இவருக்கு என்னன்னு தெரியுமா? தாய் மாமன்னா அந்த குழந்தைகளுக்கு எத்தனை சீர் செய்யணும், எத்தனை அந்த பிறந்தவளை அந்த அந்த குடும்பத்துக்கு எவ்வளவெல்லாம் சுமந்து நம்ம சகோதரிகளை நம்ம பாதுகாக்கணும், சகோதரிகளுடைய அன்பு குழந்தைகளை எவ்வளவு அதை பாராட்டி சீராட்டி, அதெல்லாம் படத்தில் நீங்கள் பாரதி ராஜா படத்துலையாவது பார்த்துருக்கலாம். நீங்கள் தாய்மாமன் சீர் கொண்டுட்டு வர்ற நீங்கள் பாஞ்சால குறிச்சியோ எங்கள் முக்கியமான அது கிழக்கு சீமையில படமெல்லாம் பார்த்துட்டு தான் தெரிஞ்சிருக்கும். அப்படியெல்லாம் நீங்கள் தாய்மாமனுக்கான எந்த உறவும் இல்லாமல் நீங்கள் மேடையில் தாய்மாமன் சொல்லிட்டு எந்த சகோதரியினுடைய வீட்டுக்கு போய் எந்த தாய்மாமன் சீரை ஒரு ரூபா தமிழ்நாட்டில் இருக்கிற 2,25,00,000 குடும்பங்கள்ல ஒரு குடும்பத்துக்கு கூட உறவு வைத்துக் கொள்ளாத விஜய் பச்சையா தாய்மாமன் நான் நீங்க எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னா, அப்ப நீங்க என்ன செய்யறீங்க? நீங்க இவ்வளவு நாளா எனக்கு பணக்காரனாக்க நீங்க எனக்கு ஓட்டு போட்டு நான் பெரிய பனையூர்ல பெரிய கோடீஸ்வரன் ஆயிட்டேன். நான் ஏழையா இருந்தேன், அரசு மருத்துவமனையில் பிறந்தேன், ஒரு ஏழை குடும்பத்தை சார்ந்த பஞ்சமுளைக்கு வந்த ஒரு குடும்பத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து குடியேறி இந்த தமிழ்நாட்டு மூடர்கள் நீங்க எனக்கு பணம் தந்தீங்க, புகழ தந்தீங்க, என்னை உச்சத்துக்கு கொண்டு போனீங்க. இப்போ நான் வந்து எனக்கு பணம் போதும், இனிமேல் எனக்கு அதிகாரம் வேணும், முதலமைச்சர் அதிகாரிகளை எனக்கு உட்கார வச்சுக்கிறதுக்கு நீங்கள் ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போ நீங்கள் 30 வருஷம் நீங்கள் நடித்தா பணம் தரணும். இப்போ நடிச்சு முடிச்ச உடனே நீங்கள் முதலமைச்சர் அரியணையில் ஆட்சி அதிகாரத்திலிருந்து தமிழ்நாடே எழுந்து நின்று வணங்கணும். அப்போ நீ எனக்கு வாக்களிச்சா தான் எனக்கு அந்த அதிகாரம் வரும். ஆகவே மூடர்களே எனக்கு நீங்கள் வாக்குமளிங்க அப்படின்னு சொல்றாரு. ஆகவே இந்த காட்டு கூட்டம் தமிழர்களே, இளைஞர்களே, மாணவர்களே, நடிகர்களை நாளால அனுமதிக்க கூடாது. ஒரு தத்துவ வேட்கையோ கொள்கையோ சித்தாந்தமோ இல்லாத ஒரு சாதாரண பிழைப்புவாத நடிகர்களை நீங்கள் அதை வாக்களித்து நாடாள அனுமதிக்காதீங்க. இது வந்து ஒரு தமிழ் மண், ஒரு இனம், மொழி, பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகத்தினுடைய உச்ச சமூகமா தேசிய இனமா இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ் சமூகம். இங்க வந்து இலங்கையில கொத்து கொத்தா நம்ம செத்து மடிஞ்சோம். சுதந்திரத்திற்காக பல கோடிக்கணக்கான பேர் செத்து மடிந்து தான் இப்ப நம்ம வந்து இந்தியா உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக நாடா இருக்கு. இந்த இந்தியாவின் ஜனநாயகத்திற்கு இப்பொழுது பாஜகவால, இந்துத்துவத்தால, இப்ப மோடி பாஜக ஒன்றிய அமித்ஷா அரசாங்கத்தால பெரிய ஆபத்து வந்திருக்கு. இந்த ஆபத்துல இருந்தெல்லாம் நம்மை மீட்டுக் கொள்வதற்கு நீங்க ஜனநாயக உணர்வுகளை உள்வாங்குங்க. மக்களாட்சி தத்துவத்தை பாதுகாக்கிற பெரும் பொறுப்பு கடமை நமக்கு இருக்கிறது. ஆகவே என்னுடைய தாய்நாட்டு மக்கள் 140 கோடி பேரும் தமிழ்நாட்டினுடைய 8 கோடி மக்களும் இந்த கருத்திலே நான் வந்து சிலைமைப்படுத்தி உங்களை எல்லாம் நான் அரணாக காத்து நிற்க விஜயாகி உங்கள் வீட்டு பிள்ளை திரையில தோன்றிய நான் இப்பொழுது உங்கள் முன் வீடு தேடி வருகிறேன், எனக்கு ஆதரவு தாங்கன்னு நீங்க ஒரு தத்துவ வார்த்தையை, இந்த நம்பிக்கையை, இந்த பார்வையில நீங்க எப்ப விஜய் நாட்டு மக்களுக்கு சொன்னார்? ஒரு வார்த்தை சொல்லுங்க, சொல்ல மாட்டார். இந்த மாநாட்டிலேயே சொல்லணும்னு சொல்ல மாட்டார். பரவாயில்ல, இப்ப தனியரசு சொல்றேன், நம்முடைய சமயம் தமிழ் தொலைக்காட்சியில வழியாவது நீங்க பார்க்கணும்ல. அப்ப இதையெல்லாம் நீங்க பார்த்து இந்த நான் பேசுற ஒரு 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 5 நிமிடம் இந்த அறைகூவலை விடுக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன சிக்கல்? அப்ப நீங்க இதுல ஏதாவது இப்ப வழக்கு வந்துடும். இப்ப மோடியை பாஜக எதிர்த்தா வழக்கு வரும். வழக்கு வந்தா என்ன வரும்? இடி வரும், அதாவது அமலாக்க பிரிவு வரும், வருமான வரித்துறை வரும், மத்திய குற்றப்புலனாய்வு அமைப்பு வரும். அப்ப நீங்க நீதிமன்றத்துக்கு போகணும், காவல் நிலையத்துக்கு போகணும், சொத்து பறிமுதல் செய்யப்பட்டிருக்கும். அந்த அச்சத்துல நீங்க என்ன செய்றீங்க? அதிகாரத்தில் இருப்பவர்களை நீங்க வந்து விமர்சிக்கல. இந்த இப்ப அதிகாரத்தில் இருப்பவர்களை விமர்சிக்காமல் நீங்க எப்படி அதிகாரத்துக்கு வர முடியும்? அல்லது அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்று விரும்புகிறீர்களானால் நீங்கள் அதிகாரத்தில் இருப்பவர்களுடைய ஏவலாளாக, அவர்களுடைய கருவியாக, இன்னும் சொல்ல போனா அவர்களுடைய கூலிப்படையை போல நீங்கள் வந்தா, நீங்க வந்து இப்ப நீங்க இதிலிருந்து மாறுபட்டு இந்த அதிகாரத்தை என்னோட தாங்க, இதுவரை ஆண்ட கட்சிகள்லாம் நம்ம எல்லாம் ஏமாற்றிடுச்சு, இனிமேல் நான் வந்து உங்களை எல்லாம் இதுல இருந்து விடுவிக்க போறேன்னு சொன்னா என்ன காரணத்துக்காக எப்படிப்பட்ட விடுதலையை நீங்க தருவீங்கன்னு நீங்க பட்டியல் போட்டு மாநாட்டில் மக்களுக்கு அறிவிச்சிருந்தா, முதல்ல அது சரியானதா இருந்திருந்தா முதல்ல ஏற்று வரவேற்பது தனியரசு தான். தனியரசு தான் நீங்க விஜய் வர பாதுகாக்க போறோம். தனியரசு மாதிரி நூற்றுக்கணக்கான ஜனநாயக சக்திகள், அமைப்புகள் உங்களை ஒரு சகோதரனா நட்பு சக்தியா பார்ப்பாங்க. நீங்க எந்த கருத்தையும் சொல்லாம நான் உடனே முதலமைச்சராக எனக்கு ஓட்டு போடுங்கன்னா, அப்ப நாங்க 50 ஆண்டு காலமா அரசியல் செய்யற நாங்கெல்லாம், அப்ப எங்கள் நாங்களே ஒரு சட்டமன்ற உறுப்பினராகிறதுக்கு 50 வழக்குகளை சுமந்து பல நெருக்கடிகளுக்கு ஆளாகி கிடக்கிற எங்களை போன்ற ஜனநாயக சக்திகள் இப்படி திரையரங்கிலிருந்து கேரவன்ல இருந்து நேராக முதலமைச்சருக்கு வர்ற உங்களை நாங்கள் எப்படி அனுமதிப்பது? ஆகவே நாங்கள் மக்களை எஜுகேட் பண்றோம். நாங்கள் மக்களை வந்து அரசியலில் அறிவு ஊட்டுகிற தளத்தில் இருக்கக்கூடிய நாங்கள் உங்களை சந்தேகித்து உங்க மீது இந்த குற்றச்சாட்டுகளை நாங்கள் வந்து பட்டியலிடுறோம். இதுக்கு நீங்க விளக்கம் கொடுங்க, களத்துக்கு நேர்மையா வந்து உழையுங்க, அது சரியா இருந்தா உங்களை ஏற்க போறோம். அதுதான் ஜனநாயகம். ஆகவே நீங்கள் உங்கள் மீது நாங்கள் ஜனநாயக ரீதியாக கருத்தை இப்படி விமர்சனம் வைக்கிறோம், குற்றச்சாட்டை வைக்கிறோம். நீங்கள் அதை அறிவுபூர்வமாக மறுத்து நீங்க விளக்கலாம். அதுல உண்மை இருந்தா ஏற்க போறோம், பிழை இருந்தா மக்கள் நிராகரிப்பாங்க. மக்கள் நிராகரிக்க வேண்டும் அறைகூட தனியரசு தொடர்ந்து முன்வைப்போம்.
விஜய் அவர்களுடைய மாநாடு குறித்து உங்களுடைய பார்வைகளை எங்ககிட்ட பதிவு பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.
மிக்க மகிழ்ச்சி.